Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், ராகுல் காந்தி அவர்கள் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பார். என்னென்னா, ஒரு புராண கதைகளில் ஒரு மன்னனுடைய உயிர் வந்து ஒரு கிளியினுடைய கூண்டுக்குள்ளே, கிளி வந்து ஒரு கூண்டுக்குள்ளே அடைக்கப்பட்டு அந்த கிளி ரொம்ப தூரத்தில் இருக்கும். அந்த மன்னனை டிஸ்டர்ப் பண்ணணும்னா அந்த கிளியை தொட்டால் போதும் அப்படின்னு மறைமுகமாக அதானியை தொட்டால் மோடிக்கு வலிக்கும் அப்படிங்கிறத மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லியிருக்கிறாரு. Hindenburg அறிக்கை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அதானி மோடி அரசாங்கத்துக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுச்சு. எப்படி மியூச்சுவலாக இவங்க பெனிஃபிட் ஆகுறாங்க, மோடிக்காக அதானி உழைக்கிறார், அதானிக்காக மோடி உழைக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் ராகுல் காந்தி அப்படிங்கிற ஒற்றை தலைவர் தான் தொடர்ந்து அதை குரல் கொடுத்துட்டு வராரு. இப்போ இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா Hindenburg வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாங்க, இந்தியாவுக்காக விரைவில் ஒரு பெரிய அதிர்ச்சி சம்பவம் இருக்குது, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ண அதானி விவகாரம் வந்து எந்த அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்கு, அஃப்கோர்ஸ் ஆட்சி அவங்க கையில் இருக்கிறதுனால விசாரணைகள் முழுமையாக நடைபெறலை, அதில் பல்வேறு குளறுபடிகள்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கு பெரும்பான்மை அவர்கள் கையில் இல்லை. இன்னைக்கு வந்து என்ன மாதிரியான நெருக்கடிகளை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
சார், நம்ம தொடர்ந்து வந்து நாங்க ஊழலற்ற ஆட்சியை கொடுக்குறோம், மோடி வந்து கை சுத்தமானவர் அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சி தரப்புல பல ஊழல்களை வந்து முன் வச்சுட்டே வந்தாங்க. லோக்கலா நடக்கிற பல ஊழல்களை முன் வச்சுட்டே வந்தாங்க. அது எதுவுமே வந்து எடுபடலை. ஒண்ணு இவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கிறது, இன்னொன்று இவங்களுக்கு ஊடகங்கள், வலிமையான ஊடகங்கள் அதை வந்து தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களை அஹ், கொண்டு வருவது. இந்த ரெண்டின் மூலமா இதை வந்து தொடர்ந்து முறியடிச்சுட்டே இருந்தாங்க. அந்த சமயத்துலதான் இந்த இந்த ஆண்டு ஜனவரி மாதம் Hindenburg அறிக்கை வந்தது. Hindenburg அறிக்கை வந்து Hindenburg நிறுவனம் உலக அளவுல ஒரு ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு நிறுவனமா இருக்கு இருக்கு. இன்ஃபுளுயன்ஸும் அவங்களுக்கு பல நா பல நாடுகள்ல இருக்கு அப்படிங்கிறதுனால அது வந்து மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்பட்டுச்சு. அதனுடைய வீழ்ச்சியை அப்போது சந்திச்சாருங்க, அதானி குழுமம் சந்திச்சது. இப்ப அவர்கள் வந்து இந்த ட்விட்டை போட்டிருக்கிறது உண்மையிலே ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான் பிஜேபிக்கும் அதான் அவங்களுடைய கூட்டாளியான அதானிக்கும். இவங்க வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒட்டி பிறந்த இரட்டை சகோதரர்கள் மாதிரி, இவனை தொட்டா அவனுக்கு வலிக்கும், அவனை தொட்டா இவனுக்கு வலிக்கும். இவங்கிட்ட வந்து பணபலம், அவன்கிட்ட அதிகார பலம். இவன் இவனுடைய அதிகாரத்தெல்லாம் தவறாக பயன்படுத்தி அவன் பணம் சம்பாதிக்கிறதுக்கு சேவை செய்வான். இவன் பணத்தை எல்லாம் கொட்டி கொடுத்து அவன் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு சேவை செய்வான். இதுதான் இவங்களுக்கு உடல் உடனான கூட்டணி. அப்படிதான் வந்து தேர்தல் பத்த தேர்தல் பத்திரங்கள்ல பல கோடி ரூபாய் பிஜேபிக்கு கைமாறி இருக்கு. எல்லா எல்லா கட்சிகளுக்கும் சிறிதளவு போயிருக்கு.
ம்
ஆனா அந்த கான்செப்டே வந்து பிஜேபிக்கு பணம் கொண்டு வந்து சேர்க்கிறது தான், ஆளுங்கட்சிக்கு பணம் கொண்டு வந்து சேர்க்கிறது தான் அப்படின்னு உருவாக்கி தான் பல கோடி ரூபாயை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
கட்சிக்கு கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கு வந்து இந்தியாவில் இல்ல, உலக அளவுல அதிக அளவுல பணம் வச்சிருக்கிற ஒரு கட்சியா வந்து பிஜேபி இருக்கு அப்படின்னு பாக்குறோம்.
உலகம்.
அப்போ இந்த இந்த பணத்தை கொண்டுதான் வந்து எல்லா மேனிபுலேஷனையும் தேர்தலை தேர்தலை வந்து தேர்தலையே வந்து தவறாக நடத்துறது, தேர்தலில் அவ்வளவு மோசடிகளை செய்வதுங்கிற இடத்துக்கு அவங்க வந்திருக்காங்க.
ம்
இன்னொரு முக்கியமான செய்தி, பங்களாதேஷ்ல இவங்க மேற்பார்வையிட்டு தே தேர்தல் ஒழுங்கா நடந்திருக்குன்னு பொய் சொல்லியிருக்கிறாங்கன்ற தகவல் இன்னைக்கு வந்திருக்கு.
ம்
வெறும் இருபது சதவீதம் தான் இந்த கடந்த தேர்தலில் அங்க வந்து அங்க வந்து வாக்கு பதிவாயிருக்கு. ஆனா இவங்க வந்து ரொம்ப குறைச்சலா இருந்தா வந்து அதை கேன்சல் பண்ணிடுவாங்க, உலக நாடுகள் பார்த்துட்டு இருக்குங்கிறதுக்காக நாற்பது சதவீத வாக்குகள் பதிவு செய்ததா பொய் சொல்லியிருக்கிறாங்க. இந்திய அரசு இந்திய அரசினுடைய மேற்பார்வையாளர்கள் வந்து பொய் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அந்த நாற்பது சதவீத ரிப்போர்ட்டும் கூட அதுக்குள்ள இவங்க எந்த மாதிரியான தேர்தலை நடத்துனாங்க, எதிர்கட்சி எல்லாம் முடக்கி வச்சுட்டு, எதிர்கட்சி தலைவர்களை கைது பண்ணி உள்ள வச்சுட்டு, அது மாதிரி மிஷின்ல வந்து கோளாறு பண்ணி இந்த மாதிரிதான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அங்குள்ள இளைஞர்கள், மாணவர்கள், போராட்ட போராட்ட குழுவினுடைய தலைவர்கள் இன்றைக்கு வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க.
ம்
அப்ப இந்தியா இந்தியா மீது பாகிஸ்தான் வந்து ஒரு ஊடுருவல் மூலமா இந்தியா மீது திருப்ப பாக்குறாங்க, இந்துக்கள் எல்லாம் காப்பாற்றணும்னு இங்க ஜக்கி வாசுதேவ் போன்றவர்கள் பேசுறாங்க.
ம்
ஆனா உண்மை நிலவரம் என்னன்னா, இந்தியா தான் இது மாதிரியான மோசடியான இவங்க இங்க நாட்டுல நம்ம நாட்டுல செய்கிற எல்லா வேலையும் பங்களாதேஷ்ல போய் சொல்லி கொடுத்து செய்ய வச்சிருக்கிறாங்க.
ம்
அதுக்கு இந்த மாதிரியான அதானி கும்பல் நம்ம அதிகாரிகள் எல்லாம் பயன்படுத்திருக்கிறாங்க, வளைச்சு போடுறாங்க அப்படின்னு பார்க்கிறோம்.
ம்
அப்படி நம்ம நாட்டுல தேர்தல் நடத்துறதுல அவ்வளவு முறைகேடுகள் செய்யறதற்கு அதானி குழுமமும் உதவி செய்யுது. ஆஹ் இதுல நமக்கு இந்த மிஷினை வந்து ரெடி பண்றதுல இருந்து எல்லா விதத்துலயும் ஊழல் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால இது எதுவுமே பெரிய அளவுல பேசு பொருள் ஆக்கல. ஆனா Hindenburg வந்து உலக அளவுல ஒரு பெரிய நிறுவனம் வந்து சொல்லும் போது அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்
அதை வந்து ராகுல் காந்தியும் கையில் எடுத்திருக்கார். அதானி எதிர்ப்பை ராகுல் காந்தி கையில் எடுத்திருக்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். அது வருங்காலத்துல எந்த மாதிரியான இழப்புகளை அதானி நிறுவனம் சந்திக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம்
ஆனா அதானி நிறுவனம் வந்து எப்படி இந்த கடந்த பத்தாண்டுகள்ல எவ்வளவு வளர்ச்சியை பெற்றிருக்கு. நம்ம கொரோனா காலத்துல எல்லா தொழில்துறையிலையும் பாதிப்பு ஏற்பட்டது, எல்லா மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, பல வேலை இழப்புகள் உலக உலகம் முழுக்கவே பல வேலை இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதனுடைய தொடர்ச்சியா இந்த இந்த ஆண்டு கூட வேலை இழப்புகள் அமெரிக்காவில நடந்திருக்கு, இந்தியாவில நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவில நிதிநிலை அறிக்கையிலேயே அதை சுட்டி காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது அதானுடைய பங்குகள், அதானுடைய நிறுவனங்கள் தொடர்ந்து அஹ் உயர்ற உயர்ந்த வண்ணமாவே இருக்கு. இதனுடைய சூட்சமம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து Hindenburg அறிக்கை சொல்றாங்க.
ம்
குறிப்பா சொன்னா ஆஹ் க- மூன்று ஆண்டுகள்ல நூறு டாலர் பில்லியன் வருவாய் ஈட்டியிருக்கிறது இந்த அதானி குழுமம்.
ம்
கிட்டத்தட்ட ஏழு ஏழு குழுமங்கள். அதுல வந்து எட்நூத்தி பத்தொன்பது சதவீதம் ஏழு நிறுவனங்களுடைய பங் பங்குகள் எண்ணூத்தி பத்தொன்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து உலக அளவுல எந்த நிறுவனமும் எட்டாத ஒரு விஷயம்.
ம்
இதெல்லாம் எப்படி நடக்குதுங்கிறதா அவங்களுடைய சந்தேகம்.
ம்
அப்படி ஒரு எண்பத்தெட்டு கேள்விகளை அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ராஜேஷ் அந்த ராஜேஷ் அதானி அவருடைய தம்பி, அதானியினுடைய தம்பி ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஐந்துல செயற்கையாக உருவாக்கிய வருவாய் எக்கச்சக்கமா இருக்கு. மேனிபுலேட் பண்ணி ஒரு வருவாயை வந்து உருவாக்கியிருக்காங்க.
பதினாலு பதினஞ்சா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சா
மணி ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அதே போல செல் நிறு ம் செல் நிறுவனங்கள் செல் நிறுவனங்களை எக்கச்சக்கமா முப்பது முப்பதுக்கும் மேற்பட்ட செல் நிறுவனங்களை உருவாக்கி வச்சிருக்காரு, போலியான கம்பெனி.
மோடி வந்த உடனே
அந்த வழக்கு அவர் மேல ரெண்டு வழக்குல அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. போலி நிறுவனங்களை உருவாக்குவது, வரி மோசடி, இந்த ரெண்டு வழக்குல இரண்டு முறை கைது செய்யப்பட்டார். ரெண்டு முறை கைது செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் அதானியினுடைய குழுமத்தினுடைய ஆஹ் நிர்வாக இயக்குனரா அவர் வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க.
ம்
இரண்டு முறை கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு பொறுப்பு கொடுக்குறாங்க.
ம்
இதை தான் Hindenburg வந்து வெளிப்படுத்துது. இப்படி தொடர்ந்து அதே போல அவங்க அண்ணன் வினோத் வினோத் அம்பானி மொரீசியஸ்ல இருபது முப்பத்தெட்டு மொரீசியஸ் செல் கம்பெனியை நடத்துறதா செய்தி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான மொத்தமா அதானி குழுமத்தினுடைய அக்கு வேறை ஆணி வேறை அம்பலப்படுத்தின அறிக்கை தான் Hindenburg அறிக்கை. அது அந்த நிறுவனம் இப்போது ட்வீட் செஞ்சிருக்கிறது வந்து ஏற்கனவே உள்நாட்டுல பல பிரச்சனைகள், எதிர்கட்சிகள் பிரச்சனை, ஆளுங்கட்சிக்குள்ள பிரச்சனை, கூட்டணி கட்சிகளுக்குள்ள பிரச்சனை, இப்போ கொண்டு வந்திருக்கிற ஆமா இப்போ கொண்டு வந்திருக்கிற இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமா இப்போ தலித் கட்சி அவங்க கட்சிகளுக்கு பிஜேபிக்குள் இருக்கிற தலித் லீடர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பேசுறாங்க.
ஆர்எஸ்எஸ் கூட பிரச்சனை.
இந்த மாதிரி நிலைமைலாம் இருக்கு. இப்ப சரியான நெருக்கடிக்குள்ள சிக்கியிருக்கிறாங்க. அதுல ஹிண்டன்பர்க்கினுடைய அடுத்த தாக்குதல் என்னவா இருக்கும்னு மக்கள் ஆழ்வ ஆவலோடு பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பார்ப்போம் தோழர்.
கண்டிப்பா தோழர். இப்போ நாடாளுமன்றம் அடுத்து கூடுது அப்படின்னா அன்றைக்கு ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக இல்லை, அன்னைக்கு எதிர்க்கட்சிகளும் பெரிய அளவுக்கு பலமா இல்லை. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவர்களை விட அதிகமான பலத்தோட இருக்கிறாங்க. இவர்கள் குரலுக்கு வந்து கண்டிப்பா அவங்க செவிசாய்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி இருக்கிறார். அப்படிங்கிறப்ப அது ஜேபிசி அமைக்கணும், விசாரணை அமைக்கணும் அப்படிங்கிறத அவ்வளோ எளிதாக நரேந்திர மோடி அரசாங்கம் புறந்தள்ளிட முடியாது. அடுத்து மூன்று மாநில தேர்தல் இருக்கு, இடைத்தேர்தல் இருக்கு, இது எல்லாத்துலேயுமே இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இதெல்லாம் எப்படி மோடி சமாளிப்பாரா, மோடி பதவி தப்பிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் நம்ம வந்து தேர்தல், பொது தேர்தல் நடந்தபோது காங்கிரஸ் கட்சியை முடக்கி பணம் செலவு பண்ண முடியாத அளவுக்கு பண்ணாங்கன்னு பார்த்தோம்.
ம் ம்
இப்போ வந்து அது அப்படியே ரிப்பீட் ஆகுது. ஹிஸ்டரி வந்து ரிப்பீட் ஆகிற மாதிரி அப்படியே ரிப்பீட் ஆகுது. இப்போ Hindenburg வந்து ஒரு அறிக்கை கரெக்டா இந்த மூன்று தேர்தல் சம சமயத்துல வெளியிடுறாங்கன்னு வைங்க, சரியா வந்து இவங்க மாட்டிப்பாங்க.
ம்
மொ மொத்த பங்குகளும் சரிஞ்சிரும். இவங்க வந்து அதை சமாளிக்கிற ஒரு இடத்துக்கு வர வேண்டியிருக்கும். இந்த தேர்தலை சரியா நடத்த முடியாது. இந்த தேர்தலுக்கான நிதி நிதி தேடுறது, அதற்கான ஏற்பாடுகளை பண்றதெல்லாம் வந்து இவங்களால பண்ண முடியாது.
ம்
ஏற்கனவே ஒ- ஒ- ஒவ்வொரு மாநிலத்திலையும் தனித்தனியா என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பல ஊடகங்கள் இன்னைக்கு வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க.
ம்
அந்த சமயத்துல இது வந்து கூடுதல் நெருக்கடி அப்படின்னு பாக்குறோம். காங்கிரஸ் கட்சி இதை மிகச்சிறப்பாக எடுத்து செய்வாங்க. ஏன்னா அவரு ஏற்கனவே எடுத்த எடுப்புல ஏ ஒன் ஏ டூன்னு இதைத்தான் முன்னிறுத்தி பேசியிருக்கிறாரு. அப்போ அவருக்கு இன்னும் கூடுதலா ஒரு அல்வா கிடைச்ச மாதிரி இந்த பிரச்சனை வந்து கையில கிடைச்சிருக்கு. இப்ப அடுத்த நாடாளுமன்றம் கூடினா இதே ஏற்கனவே இந்த நாடாளுமன்றத்துல எந்த மசோதாவையும் அவங்க ந- நிறைவேற்ற முடியல. வரலாறு காணாத அளவுக்கு கடந்த பத்தாண்டுகள்ல இல்லாம ஒரு மசோதா வந்து நிலைக்குழுக்கு போயிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டோம்.
ம்
அடுத்த அடியா இப்போ அடுத்த ந- கூட்டத்தொடர் தொடங்குச்சுன்னா இது வந்து தொடரும், இன்னும் நெருக்கடி அதிகமாகும். இவங்க சாதாரணமா இப்ப பிஜேபி காரங்க அங்க பேச முடியல. இதுக்கு முன்னாடி எதிர்கட்சிக்காரங்க பேச முடியாத நிலைமை இருந்துச்சு. இப்போ வந்து ஆளுங்கட்சியில யா- அதாவது உரிய பதில் தரலங்கிறதா பிரச்சனை.
ம்
பேச விடுறது இல்லைன்னா சும்மா கூச்சல் ப- போடுறது இல்ல. யாருமே வந்து இப்போ கேரள வ- கேரள நிலச்சரிவுக்கு பதில் சொல்ற சுரேஷ் கோபி அந்த மாநிலத்தினுடைய ஒரு எம்பி, அவரு என்ன பதில் சொல்றாரு?
ஆமா.
இன்னும் ஆறு மாசத்துல அடுத்த நி- நிதி நிதிநிலை அறிக்கை வந்துரும், அதற்கு ரொம்ப தூரம் இல்ல, அதனால கவலைப்படாதீங்க. அவரை பார்த்து கேட்கிறாரு. ஆஹ் ஜான் பிரிட்டோவா பிரிட்டோஸ் பார்த்து கேட்கிறாரு. அப்போ இந்த நிதிநிலை அறிக்கையில என்ன என்ன கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டா அடுத்த நிதிநிலை அறிக்கைக்கு இவர் தான் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், விமான நிலையத்திலிருந்து இறங்கி வரும்போது நிதிநிலை அறிக்கை வந்துருச்சு, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கும்போது இது வந்து இந்திய முழுமைக்கான நிதிநிலை அறிக்கை, கண்டிப்பா பிஜேபி அரசு நல்லதான் செஞ்சிருக்கும், எல்லாத்தையும் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நான் விலாவரியா பேட்டி கொடுக்குறேன்னு சொன்னவரு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் நாடாளுமன்றத்துல உட்கார்ந்துட்டு அடுத்த நிதிநிலை அறிக்கைக்கு ரொம்ப நாள் இல்ல, அது கூடிய சீக்கிரம் வந்துடும், அதனால கேரளா வஞ்சிக்கப்பட்டதா நீங்க வந்து கருத வேண்டாம், நான் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட பேசிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு இவ்வளவுதான் பதில்.
ம்
அப்படி இப்படி தொடர்ச்சியா எல்லா பிரச்சனைகளிலும் உரிய பதில் கொடுக்காது இவங்க வந்து எதிர்கட்சி மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க ஆளுங்கட்சியை. இப்ப அடுத்த முறையும் நாடாளுமன்றம் கூடும்போது எந்த பதிலும் இவங்களுக்கு இருக்காது. இவங்க மோசடி செய்தார்கள் என்பது உறுதியாகுது. அப்போ முறையான விசாரணை அமைக்கப்படணும். விசாரணையில வந்து அதை வந்து நீங்க ச- முறையான விசாரணைக்கு அதை நகர்த்துனீங்கன்னா இவங்க வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. மற்றபடி உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதற்கான வாய்ப்பே இல்லைங்கிறத பிஜேபி உணர்ந்திருக்கும். இப்போ அதானியை காட்டி கொடுக்க போறாங்களா அல்லது மீண்டும் வாக்குறுதி, ஏற்கனவே வந்து அதானி அம்பானியை பேசுனதுக்காகத்தான் இடி வரப்போகுது அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சொன்னாரு. திரும்பவும் அதானியை பேசினா ஏற்கனவே தகுதி நீக்கம் செய்த மாதிரி தாக்குதலை தொடுப்பாங்களா? அப்படி தாக்குதலை தொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா மக்கள் வந்து அதை வந்து வன்முறையாக கருதுவாங்க, ஜனநாயகத்தின் மீது நடக்கிற போரா கருதுவாங்க. மீண்டும் வந்து மக்கள் மன்றத்துல இவங்க வந்து மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி தோழர்.